டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவதங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம் ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கேன் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷான வண்டி நார்மல் ஸ்டரிங் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டிங்க நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான் வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி ஐநூறு ஜெழரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டியுடைய புக்கு கரண்ட்ல இருக்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் குளித்தலையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே